சும்மா விடுற விடல சொர்ரு சர்ரு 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 சர்ருன்னு இறங்கணும்.
வணக்கம் நண்பர்களே. தளபதி மேல முட்டையை வீசணும், அதுவும் அழுகுன முட்டையை வீசுவோம்னு சில விஷமிகள் பேசுற ஆடியோவை கேட்டு தவெக தொண்டர்களும் தளபதி ரசிகர்களும் பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. இவ்வளவு வன்மத்தோட யார் இந்த மாதிரி பேசியிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். தளபதி விஜய் மார்ச் முதல் வாரத்துல இருந்து தொகுதி வாரியா எல்லா இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் போக போறாரு. அப்படி தளபதி சுற்றுப்பயணம் வரும்போது அவர் மேல முட்டையை வீசணும்னு ரஜினி ஆதரவாளர்கள்னு ஒரு சில விஷமிகள் பேசுற ஆடியோ எக்ஸ் வலைத்தளத்துல வெளியாகி இருக்கு. அந்த ஆடியோவில அந்த ஆளு என்ன சொல்றான்னா, அவன் சுற்றுப்பயணம் வரும்போது அவன் மேல முட்டைகளை வீசுவோம், அடிக்கிற அடியில அவன் கதறணும், ஒரு முட்டையோட விலை 6 ரூபா 50 காசு, நாமக்கல் போய் அழுகுன முட்டைய 1 ரூபா 50 காசு கொடுத்து வாங்கி வந்து லாரியில எடுத்துட்டு வருவோம், அந்த அழுகுன முட்டையால நாம எல்லாரும் சேர்ந்து அடிக்கிற அடியில அவன் தலை தெறிக்க ஓடணும்னு அந்த ஆடியோவில தளபதி மேல பயங்கரமான வன்மத்தை கக்கி இருக்காங்க. இவ்வளவு கேவலமா பேசுனது ரஜினி ஆதரவாளர்களா இல்ல வேற யாராவதுன்னு உறுதியா தெரியல. தளபதி சுற்றுப்பயணம் செய்யும் போது அவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கணும்னு தவெக நிர்வாகிகளும் தொண்டர்களும் நினைச்சிட்டு இருக்கும்போது தளபதிக்கு எதிராக இப்படி ஒரு சதி திட்டம் நடந்துட்டு இருக்கிறது கேள்விப்பட்டு தவெக நிர்வாகிகள், தொண்டர்கள், தளபதி ரசிகர்கள்னு எல்லாருமே அதிர்ச்சியில இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதிக்கு எதிராக யார் இந்த மாதிரி கேவலமான சதி திட்டம் தீட்டி இருப்பாங்க? இதை பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.